நம்ம வாழ்றது அப்பாவுக்காக. அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறதுன்னு எதை இழந்தாலும் சன்னியாசி முறை போகிற வாழ்க்கை கிடையாது. எதை இழந்தாலும் அது திரும்ப அப்படியே வந்துடும். அது காந்தம் மாதிரி. நீ என்னதான் பிடிச்சி ரெண்டு காந்தத்தை பிரித்து வச்சாலும் சல்லுன்னு வந்து அடிச்சுட்டு வந்து ஒட்டும். ஆமாம், அப்படித்தான் நீங்கள் தேவனுக்காக என்ன அவரிடத்தில் அன்பு கூர்ந்து, பவுல் சொல்றார் இல்லையா, அவர் கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுனது அப்படின்ட்டு அவர் தன்னுடைய உயிரையே பொருட்டாம ஊழியம் செஞ்சாராம். சரியா? அந்த அளவுக்கு ஊழியம் செஞ்சதனுடைய விளைவு ஒரு கட்டத்தில் அவருடைய உயிர் போகிற மாதிரி இருக்கு. எல்லாரும் சேர்ந்து அவரோ எல்லாரோட சேர்ந்து இவரும் சாகுற மாதிரி இருக்கு. கர்த்தர் சொல்றார், உன் நிமித்தம் எல்லாரும் உயிர் பிழைப்பான், நீ எனக்காக ஜீவனை பொருட்டா எண்ணாம ஊழியம் செய்யறதுக்கு வந்திருக்கிற, ஊழியம் செஞ்சிட்டு இருக்கிற, உன் உயிரை பாதுகாக்க வேண்டியது ஏன் வேலை? கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி விசுவாசத்தோட எழுதி வச்சுக்கோங்க. தேவனுக்காக வாழ்கிற நீங்க உயிர் பயத்துலலாம் இருக்கவே கூடாது. உங்க உயிர் ஏசப்பாவுக்கு பயன்பட்டுட்டு இருக்கு. அவ்வளோக்குள்ள உங்க உயிர் போயிருமா? வாய்ப்பே கிடையாது. ஆமேன், ஆமேன், ஆமேன். பாருங்க, ஊருக்காக வாழ்ந்த மனிதர்கள், சரியா, மக்களுக்கு சேவை செஞ்சு மனிதர்கள் மரித்து போகிறார்கள், மக்களோ அவர்களை மறந்து போகிறார்கள். ஆமேன். ஆனா தேவனுக்கு ஒருத்தர் ஊழியம் செய்வாருன்னா கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி உற்சாகமா ஆமேன். தேவனுக்கு ஒருத்தர் ஊழியம் செய்வார்னா அவர் மரிப்பதில்லை. ஏனென்றால் அவரை விசுவாசிக்கிறவன் கெட்டு போகாமல் மரிக்காமல் ஜீவனோடு இருப்பான். ஆமேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் மரியாமலும் இருப்பான்னார். ஆமேன். ஆமா, ஏசப்பாவுக்காக ஊழியம் செய்யற உங்க உயிரெல்லாம் அவ்வளோ ஈஸியா போயிடாது. உங்க ஜீவனை நீங்க இழக்க மாட்டீங்க. ஆமேன். அதான் சொன்னார், ஒருவேளை எனக்காக ஒருத்தன் ஜீவனை இழந்தா அதை திரும்ப பெற்றுக்கொள்வான் அப்படின்னார். ஆமேன். ஆமா, கர்த்தர் நல்லவர்.